வந்து நம்ம எப்படி பண்ணனும் இருக்கக்கூடிய இடத்துல நியரஸ்டா நமக்கு மெட்டீரியல் எங்கெங்க கிடைக்கும் என்ன மெட்டீரியல் நம்ம என்னென்ன மெட்டீரியல் நம்ம பில்டிங்கு பயன்படுத்த போறோம் எந்த மாதிரியான மெட்டீரியல் பயன்படுத்த போறோம் செலக்ஷன் பண்ணிட்டு ஒவ்வொரு மெட்டீரியலும் சிமெண்டாக இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் கம்பியா இருக்கட்டும் இதை வந்து நம்ம வந்து குவாலிட்டி செக் பண்ணி மெட்டீரியல் வந்து குவாலிட்டியா வாங்கும் போது கம்பி வந்து நம்ம குவாலிட்டி எல்லாம் வாங்கிட்டோம்னா கம்பி வந்து சில டைம்ல வந்து புரோக்கன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு செங்கல் வந்து உண்டான வாய்ப்பு இருக்கு இது மாதிரி ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு அதை நம்ம வந்து ஒரு அளவுக்கு செக் பண்ணி நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நல்ல ஒரு தரமான ஒரு கட்டடமா வந்து அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு மெட்டீரியல் வந்து நம்ம வந்து தரமா செலெக்ஷன் பண்ணி போடும்போது அந்த பில்டிங் கம்பல்சரி நம்ம செவன்டி இயர்ஸ்ல ஹண்ட்ரட் இயர்ஸ் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸ்கில்டு லேபர் ஸ்கில்டு லேபர் வந்து ஒரு பில்டிங்ல வரக்கூடிய எல்லா மேஷனாக இருக்கட்டும் சூடாக இருக்கட்டும் ஒரு எலக்ட்ரிஷியனோ ஒரு பிளம்பரு டைல்ஸ் லைங் பண்ணுறவங்க பெயிண்ட்ரு எல்லாம் ஒரு ஸ்கில்டு லேபராக இருக்கும் போது நமக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருக்கும்னா மெட்டீரியல்ஸ் வேஸ்ட் ஆகாது ப்ளஸ் அது இல்லாமல் ஒரு லேபருக்குன்னு இவ்வளோ அமௌண்ட் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம் ஒரு ஐடியா இருக்கும் அந்த இருந்து வேஸ்டேஜ் ஆகாம அமௌண்ட்டையும் சேவிங் பண்ணிடலாம் அமௌண்ட்டையும் சேவிங்ஸ் பண்ணிட்டு பிளஸ் நம்ம வந்து ஒர்க்கையும் வந்து குவாலிட்டியாக வச்சுருப்பாங்க மெட்டீரியல் வேஸ்டேஜ் நிறைய நடக்காமல் இருக்கும் அது மாதிரி இருக்கும்போது அந்த ஸ்கில்டு லேபர் நம்ம பயன்படுத்துறது ஒரு ஒரு கட்டிடத்துக்கு தரமான ஒரு விஷயமா குவாலிட்டியான மெட்டீரியல் வேணுன்னாலும் ஓகே ஸ்கில்டு லேபர் வேணுன்னாலும் சொல்லுங்க நம்ம நிறுவனத்தை காண்டக்ட் பண்ணுங்க தேங்க்